மக்களே, இப்போ வந்து அண்ணன் வந்து புதுசா கடை ஓபன் பண்ணியிருக்காரு. கடையோட பேரு என்ன பாத்தீங்கன்னா பாத்தீங்களா சஸ்டைனபிள் சாயில் சிஸ்டம். இந்த பேர் பார்த்த உடனே தான் எனக்கு ரொம்ப டவுட் ஆயிடுச்சு, என்னடா அண்ணன் இப்படி புதுசா திடீர்னு இப்படி இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாம இன்னைக்கு கடைக்குள்ள வந்து பார்க்கும்போது நிறைய திங்ஸ் இருந்தாங்க, அது எவ்வளோ புதுசு புதுசா இருந்தாங்க. இங்க நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ இதை பத்தி எனக்கு நிறைய டவுட், ஒண்ணுமே எனக்கு கிளாரிட்டி கூட கிடையாது. ஸோ அதை பத்தி ஃபுல்லாமே இப்ப நம்ம அண்ணன் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அண்ணன், அஹ் ரொம்ப நாளாச்சு.
சொல்லு தம்பி. ஆமா
Sustain first first doubt sustainable soil soil system என்ன அது சொல்லுங்க, அதெல்லாம் என்ன ஃபர்ஸ்ட் என்னது?
சொல்லுங்க. அதாவது தம்பி, இப்ப மண்ணு ஃபர்ஸ்ட் மண்ணை நம்ம கரெக்டா படிச்சுட்டோம்னா விவசாயத்தை வந்து ஈஸியா நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் தம்பி.
ஓகே. ம்
எந்த ஒரு ப- விவசாயமா இருந்தாலுமே அந்த மண்ணோட தன்மையை ஆராய்ஞ்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஈஸியா வந்து லாபம் வந்து பார்த்துடலாம் தம்பி.
ம் ஓகே.
அதனால வந்து நம்ம சாயில் வந்து எப்படி முறைப்படியா ஒரு சிஸ்டமேட்டிக்கா ரெடி பண்ணணுமோ அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணி அந்த நேமே செலக்ட் பண்ணிடலாம்.
ஓ, இதுக்கு தான் பேர் தான் சஸ்டைனபிள் சாயில் சிஸ்டமா?
ஆமாங்க தம்பி.
நான் கூட ஏதோ சிஸ்டத்தை வச்சு ஏதோ பண்ண போறேங்க நானு. நல்ல வேலை.
இல்ல தம்பி.
அப்புறம் ஏதோ இது ஏதோ இது என்ன எனக்கு தெரியல, I think உரம் நினைக்கிறேன். இதை பத்தி அண்ணன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இது வந்து என்னது, இது எதுக்கு யூஸ் பண்ணலாம்?
தம்பி இது வந்து பாத்தீங்கன்னா மண்புழு உரம் தம்பி.
ஓகே,
சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா வகையான பயிருக்கும் யூஸ் பண்ணலாங்க.
எல்லா வகையான பயிருக்குமே.
எல்லா வகையான பயிருக்கும் யூஸ் பண்ணலாம்.
இது எப்படி நம்ம சும்மா தூவி விட்டா போதுமா? இல்ல?
தூவி விடலாங்க. நம்ம ப- பயிர் வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து குழிக்குள்ள போடலாங்க, இல்ல போட்டு நிலத்திலேயே போட்டு உழுது விடலாங்க, அதை தண்ணியில கரைச்சி விடலாங்க.
சூப்பர். ஆ ஆ
எல்லா முறைப்படியுமே இதை பயன்படுத்தலாங்க.
மக்களே பாத்துங்க, எல்லா விதத்துலயுமே இதை யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ இருக்குங்க, ஒரு கிலோலயும் நமக்கு கிடைக்குதுங்க, ரெண்டு கிலோலையும் கிடைக்குதுங்க, இருபத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோலையும் தரலாம்.
சூப்பர். ஓகே, சூப்பர்ண்ணா, சூப்பர். ஓ, மொத்தமா வாங்கிக்கலாம்.
மொத்தமா வாங்கிக்கலாங்க நம்ம.
சூப்பர்ண்ணா. அப்புறம் இது ஏதோ ஆயில் மாதிரி வச்சிருக்கீங்க, இதுவும் அதே தானா இல்ல?
ஆமாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து இயற்கையானதுதாங்க, மீன் அமிலங்க.
ஓ, ஓகே ஓகே.
சரிங்களா? மீன் அமிலத்துல இருந்து நம்ம மீனோட வேஸ்ட்ல இருந்து நம்ம எடுத்து அஹ், இயற்கையாவே வந்து ஒரு ஃபெர்டிலைசர் வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஆமாங்க
அஹ் ஒரு நிறைய லிட்டர்ல மாத்தி மாத்தி வச்சிருக்கீங்க அப்ப.
ஆமாங்க. இது வந்து அதாவது மக்களுக்கு தேவையானதுல இருந்து இப்போ ஒருத்தவங்க வருவாங்க ஒரு லிட்டர்.
ம் ம்
அதாவது இது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து அப்படியே எடுத்து அப்படியே பயன்படுத்துறது இல்லைங்க.
ஓகே.
இல்ல ஒரு சின்ன அதாவது மாடி தோட்டம் வச்சிருக்கவங்க வாங்குனாங்கன்ற பட்சத்துல இதுவே வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் பயன்படுத்தலாங்க.
ம் இது ஒண்ணே போதுமா?
ஒன்னே போதுங்க, ஆறு மாசம் பயன்படுத்தலாங்க.
சூப்பர்ண்ணா.
எப்படின்னா இதுல இருந்து பத்து மில்லி எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில கலந்துக்கலாங்க.
ம் ஓகே.
சரிங்களா?
ம்
அப்ப ஒரு லிட்டர் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு லிட்டர் தண்ணி வந்து உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும்.
ம்
சரிங்களா? அதுல வந்து நம்ம போட்டு நூறு லிட்டர் உரம் வந்து மாடி தோட்டம் வச்சிருக்கவங்களுக்கு வந்து குறைஞ்சது ஆறு மாசம் ஆகுங்க.
ஓ
பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் தான் ஃபீட் பண்ண போறாங்க, இல்ல முப்பது நாளைக்கு ஒரு டைம் தான் செடிகளுக்கு ஃபீட் பண்ண போறாங்க.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே பூச்சி விரட்டியாகவும் செயல்படுங்க.
ஓகே.
வேர் வந்து நல்லா மண்ணை பிடிச்சு வளர்றதுக்கும் பயன்படுங்க.
சூப்பர்.
ரெண்டுக்குமே இது வந்து பூச்சி கொல்லி கிடையாதுங்க, பூச்சி விரட்டிங்க.
ஆ. அப்புறம் இன்னொரு ரொம்ப டவுட், முக்கியமான டவுட் எனக்கு தோணிட்டே இருந்துச்சு.
சொல்லுங்க தம்பி.
ஆனா இப்ப வந்து எல்லாருமே ரொம்ப இப்ப டெக்னாலஜி லெவல்ல போயிட்டு இருக்காங்க.
சரிங்க தம்பி.
நீங்க ஏன் இந்த இந்த மாதிரி இயற்கை அந்த ஓல்டு ட்ரெண்டுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லிடுங்க.
அதான் தம்பி, நான் இது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி.
ம்.
நீங்க ஏன்னா உங்களுக்கு விவசாய சம்பந்தமான அறிவு இருக்குன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்க.
ம்.
சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா தம்பி, இப்ப வந்து மண்ணோட மலட்டுத்தன்மை அதிகமாயிடுச்சுங்க. என்ன காரணம்னா கெமிக்கல் உரம் தான் அதிகமா யூஸ் பண்றோம். கெமிக்கல் உரத்துல வந்து அதிகமா இருக்கிறது உப்பு தாங்க. அதிகப்படியானது இருக்கிறது உப்புங்க. அதே மாதிரி ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு கிராப்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து வேற வேற காம்பினேஷன்ல உப்புகள் வந்து கலந்து அது தன்மைக்கு ஏற்ற மாதிரி அதிகம் மாறுபடுது. அப்படி இருக்கும்போது ஒரு உப்பை வந்து அதிகமா ஒரு நிலத்துல போட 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 மண்ணோட வந்து மலட்டுத்தன்மை வந்து அதிகமாயிருது. அப்போ வந்து நம்ம என்ன விவசாயம் பண்ணாலும் அது நஷ்டத்துல தாங்க, எண்ட் ஆஃப் the டே நஷ்டத்துல தாங்க போய் முடியுது.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா? அதனாலதான் நம்ம இயற்கை வழியில வந்து தேர்ந்தெடுத்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா மண்ணை வந்து அப்படியே மென்மையாக்குங்க. ரொம்ப வந்து அந்த மண்ணோட மூலக்கூறே வந்து எப்பயுமே வந்து என்ரிச் பண்ணி ரெடியா வச்சுக்கிறேன். சொல்லுங்க.
அப்புறம் இன்னொரு டவுட்ல, இப்ப இது இது ரிகார்டிங் நீங்க தனியா படிச்சிருந்தீங்க நீங்க, ஏன்னா அண்ணன் முன்னாடி வேற ஒண்ணு பண்ணிட்டு இருந்தாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப திடீர்னு இதுக்குள்ள இறங்கிட்டாங்க. தனியா இது படிச்சிருந்தீங்களா இல்ல இது எப்படி?
இல்ல இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அக்ரிகல்ச்சர் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் காலேஜ்லயே வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்னே தனியா வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி தராங்க.
ஓகே. ம்
நம்ம வந்து இயற்கை ஆர்வலர்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டே வந்து நல்லா சப்சி இது சப்போர்ட் பண்ணுது தம்பி.
ஓகே.
இந்த மாதிரி மூலமா என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், சரி, குறு சிறு விவசாயிகளுக்கும் சரி பெரிய விவசாயிகளுக்கும் சரி சப்சிடி முதற்கொண்டு இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். சூப்பர்ண்ணே.
அதனால வந்துதான் இதை வந்து நம்ம அங்க போய் கத்துக்கிட்டு தான் நம்ம இதை வந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிருக்கோம்.
சூப்பர். இப்ப இன்னைக்கு தான் கடை ஓப்பன் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க,
இப்ப திடீர்னு ஒருத்தவங்க வந்து ரீட்டைல கேட்கறாங்க இல்ல ஹோல்சேல்ல கேட்கறாங்க, நீங்க மொத்தமா தருவீங்களா இல்ல த- தனித்தனியா தருவீங்களா?
மொத்தமாவும் கொடுக்கலாங்க தம்பி.
மொத்தமான எ- எவ்வளவு தருவீங்க?
ரீட்டைல் ரீட்டைல் அவங்க கேட்கறப்ப இப்ப நம்மகிட்ட வந்து தௌசண்ட் லிட்டர் இருந்து இப்ப வந்து ஸ்டாக் இருக்கு தம்பி.
ஓகே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வர்றவங்க வந்து தௌசண்ட் லிட்டர் வந்து கேட்டாலுமே கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு தம்பி. அதே மாதிரி இது மண்புழுவுமே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு மூணு டன் வந்து இப்ப ரெடியா இருக்கு தம்பி.
மூணு டன்னு.
ஆஹ் மூணு டன் வந்து ரெடியா இருக்குதுங்க.
சூப்பர்.
அதனால அதுவும் கொடுத்துக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகேண்ணா. இப்ப இது ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, இது மூலமா நீங்க வேற யாராவது பிரான்ச்சஸ் கேட்டாங்க அப்படின்னா நீங்க உங்களால கொடுக்க முடியுமா?
ஆஹ் பிரான்சஸ் கொடுக்குற ஐடியால தான் தம்பி இருக்கிறோம்.
ஓகே, அப்ப யார் கேட்டாலும் கொடுக்கலாம்.
சரிங்களா? யாரு கேட்டாலும் கொடுக்கலாம் தம்பி.
இதோட கரெக்டான லொகேஷன் மட்டும் நீங்க எங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா மக்களுக்கு தெரிஞ்சிடும்.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா குனியமுத்தூர் இடையர்பாளையம் மாச்சாம்பாளையத்துல வந்து நயாரா பெட்ரோல் பங்க்கு ஆப்போசிட்ல வந்து நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு.
ம். கடை எப்ப நம்ம வந்து கேட்டாலும் வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் தம்பி. நம்ம ஃபோன் நம்பர் எல்லாமே உங்ககிட்ட கொடுத்துறேன், நீங்க வந்து கால் பண்ணுங்க.
ம்.
எனி டைம் வந்து கால் பண்ணலாம் தம்பி. என்ன டவுட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு ரக விதைகள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம் தம்பி.
ம்.
சரிங்களா? அதுல வந்து நீங்களே வந்து விதைச்சு ரெடி பண்ணி நாட்டு ரக விதைகளை வந்து நீங்களே எடுத்துக்கலாம் தம்பி.
ஓகேண்ணா.
ஆமா, மரபணு மாற்றப்பட படாத சுத்தமான இயற்கையான முறையில ரெடி பண்ண நாட்டு ரக விதைகள் நம்மகிட்ட கிடைக்குது தம்பி.
ஓகேண்ணா.
ஒரு நூத்தி முப்பத்தி நாலு வகையான நாட்டு ரக விதைகள் வந்து இருக்கு தம்பி, இப்போதைக்கு அவைலபிலிட்டில இருக்கு. அதுவும் நீங்க தேவைன்னா நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணலாம். சொல்றது வந்து இப்ப வந்து அதாவது வந்து பெரிய பெரிய கார்பரேட்டே வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாய சம்பந்தமா விவசாய பக்கம் திரும்பிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மக்களே.
இப்ப வந்து விவசாய பக்கம் திரும்பும் போது அவங்க அடுத்து கையில எடுக்கிறது வந்து நம்மளோட இயற்கை விவசாயத்தை தான் கையில எடுப்பாங்க.
ம்.
என்ன காரணம்னா இயற்கையா அவங்க பண்ணும் போது இந்த முதல் வருஷம் பண்ணும் போது அவங்களுக்கு செலவு அதிகமா தெரியுங்க. போக போக வந்து மண்ணோட தன்மை உயிர் பெற்று நல்லா இருக்கும் போது அவங்க வந்து ஜீரோ, அதாவது ஃப்ரீ காஸ்ட்ல வந்து விவசாயம் பண்ற அளவுக்கு மண்ணை ரெடி பண்ணிடுவாங்க. அதிகப்படியான இப்ப நிலம் வச்சிருக்கிறது, வேர்ல்டுல நிலம் வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பில்கேட்ஸ்ன்னு சொல்றாங்க. இந்தியாவில அதிகப்படியானது வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா அம்பானி அதானி தான் தம்பி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. டாட்டாவுமே வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. இப்ப ஜியோக்காரன் வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்து வந்துட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கார்பரேட் உலகம் வந்து விவசாய பக்கம் திரும்புது. விவசாயிகளுக்கு வந்து ஒரு புதிய புரட்சி உருவாக போகுது தம்பி. நீங்க பாத்துக்கோங்க, ஃபியூச்சரை நோக்கி தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். நீங்க சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகேண்ணா. கண்டிப்பாண்ணே மக்களே, கண்டிப்பா
இது வந்து நம்ம சஸ்டைனபிள் சாயில் சிஸ்டம் பாத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா மக்களே, எங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு உங்களுக்கு இதே மாதிரி நிறைய பேருக்கு தேவையானது இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர்.